வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை தொடக்கம் குறித்த ஆய்வறிக்கை, அதனைத் தொடர்ந்து தீபாவளிக்கு பிறகு வரப்போகிற புயல் குறித்த ஆய்வறிக்கை, அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நவம்பரில் தான் தீவிர நிகழ்வுகள் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கடல் நீரோட்டம், கடல் வெப்பம், அனைத்து சாதக அமைப்புமே வலிமை பெறுகிறது. ஏற்கனவே சாதக அமைப்பு இருந்துச்சு, சாதக அமைப்பு விரைவாக வலிமை பெறுகிற காரணத்தினாலையும் அடுத்தடுத்த நிகழ்விற்கு வகை செய்யும் வகையில வழி செய்ய இருக்கிறது என்பதையும் இந்த அறிக்கையில சமர்ப்பித்து, வடகிழக்கு பருவமழையின் தொடக்கக்கூடிய காற்று சுழற்சி, கிழக்கு காற்றை கொண்டு வருதல், பிறகு தாழ்வு பகுதியாதல், இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே தீபாவளிக்கு முன்பே நடைபெறப் போகிறது. அக்டோபர் 18, 19 18ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். அதற்கு முன்பு கிழக்கு காற்று, அது கூட அதுல கூட கிழக்கு காற்று, அதாவது 16ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாக போகிறது. இது அரபிக்கடல் போய் தீவிரமடைய போகிறது. அது ஓமன் நோக்கி பயணிக்க போகிறது. அடுத்த நிகழ்வு வலிமையான நிகழ்வாக தீபாவளிக்கு பிறகு உருவாகி 25ஆம் தேதி வாக்கிலே தமிழ்நாட்டு கரையை நெருங்கி மிரட்டிவிட்டு ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நகரப்போகிறது. இவையெல்லாம் இந்த அறிக்கையில பார்ப்போம். 2025 அக்டோபர் 14 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது காற்று சுழற்சியானது அரபிக்கடலிலும் ஆந்திர பிரதேச கரையோர வங்கக்கடலிலும் நீடிக்கிறது. ஆந்திர பிரதேச கரையோர காற்று சுழற்சியும் வங்கக்கடல், அதாவது வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. டெல்டா வரைக்கும் அதிகாலையில் கொடுக்கிறது. அரபிக்கடல் காற்று சுழற்சி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களிலே கொடுக்கிறது. இவை மெல்ல விலக விலக புதிய வரவாக வரக்கூடிய 16ஆம் தேதி வியாழக்கிழமை, 16ஆம் தேதி வியாழக்கிழமை இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் கடலோர பகுதிக்கு தென் மேற்கு வங்கக்கடற் பகுதிக்கு வர இருக்கிறது. இது வரக்கூடிய 16ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறலாம். ஆனால் உறுதியாக காற்று சுழற்சியாக, கீழடுக்கு சுழற்சியாக, கடலோடு இணைந்த சுழற்சியாக அரபிக்கடல் நோக்கி குமரிக்கடல் வழியாக நகரப்போகிறது. ஏற்கனவே சொன்னதுதான். இது 17ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வந்து 18ஆம் தேதி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடலிலே ஒரு 18ஆம் தேதி வாக்கிலே காற்றழுத்த தாழ்வு நிலையை, காற்றழுத்த தாழ்வு பகுதியையோ உருவாக்கப் போகிறது. 18ஆம் தேதி ரெண்டு சிஸ்டம் இருக்கும். இலங்கை மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டி ஒரு வளிமண்டல சுழற்சியும், அரபிக்கடலிலே கேரள கடலோரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி அல்லது தாழ்வு பகுதியாக அரபிக்கடலோரம் 18ஆம் தேதி நீடிக்கும். இந்த அமைப்பு தான் 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழையை தொடக்கப் போகிறது. அதற்கு முன் 16ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று வரும். 15ஆம் தேதி நாளை வரை தென்மேற்கு பருவமழை, 16, 17 வடகிழக்கு பருவமழையை தொடக்கக்கூடிய கிழக்கு காற்று, 18ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும். இந்த நிகழ்வு வங்கக்கடலில் கூடிய காற்று சுழற்சியும் மேற்கு நோக்கி நகரும், அரபிக்கடலில் கூடிய தாழ்வு நிலை பகுதியாகி ஓமன் நோக்கி நகரும். மெல்ல தீபாவளி நாளிலே அரபிக்கடலிலே ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி நகரும். அதாவது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா தீவிர தாழ்வு பகுதியாக, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அரபிக்கடலிலே தீபாவளி நாளிலே மேற்கு நோக்கி நகரும். அதே வேளையில தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி இருக்கும். காற்று சுழற்சி கட்டுப்படுத்தி காற்றை தமிழ்நாட்டின் வழியாக வழி நடத்தி தீபாவளி நாட்களிலும் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத, இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய, குடையெடுத்து செல்லக்கூடிய, கோட்டெடுத்து செல்லக்கூடிய வியாபாரிகளுக்கு வரக்கூடிய நாட்களிலே தீபாவளிக்கு முன்பு 3 நாள், 16, 17, 18, 19, 4 நாள். இதுல 17, 18, 19 ஆகிய வியாபாரம் செய்யக்கூடிய 3 நாட்களுக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. விட்டு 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 இருந்து கொண்டே இருக்கும். எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்கின்ற அடிப்படையில் அந்த மழைப்பொழிவு அமையும். அனைத்து மாவட்டங்களுக்கும் அமையும். படிப்படியாக மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு தீவிரமடையும், கடலோரமும் தொடரும். இந்த நிலையில தீபாவளி நாளிலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். இந்த தீபாவளி நாளிலே வரக்கூடிய 20ஆம் தேதி மழைப்பொழிவு மேற்கு நோக்கி நகரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் வளிமண்டல காற்று சுழற்சி தமிழ்நாட்டில் தீபாவளி நாளிலும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இதுல குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் தீபாவளி நாட்களிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடலிலே ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ மாறி ஓமன் நோக்கி நகரும். ஓமன் அல்லது ஏமன் பகுதியை நோக்கி நகரும். ஏமன் பகுதியை நோக்கி நகரவே அதிக வாய்ப்பு. ஏமன் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதியை நோக்கி நகரும். இது நகர்ந்து கொண்டிருக்கிற அதே வேளையில 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகிய அந்தமான் பகுதிக்கு வந்தடையும். அந்தமான் இலங்கை இடைப்பட்ட பகுதி வழியாக தமிழ்நாட்டிற்கு கிழக்கு தென்கிழக்கு திசையில தென்கிழக்கு வங்கக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வரக்கூடிய 23ஆம் தேதி வாக்கிலே உருவாகும் அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 24, 25 தேதிகளிலே மண்டலம் மற்றும் தீவிர மண்டலம், அதாவது ஆழ்ந்த மண்டலமாக உருவெடுத்து புயலாக கூட உருவெடுக்கலாம். 25ஆம் தேதி வாக்கிலே அது புயலாக உருவெடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. 25ஆம் தேதிக்கு பிறகு அது தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்து நிறைய மழைப்பொழிவையும் கொடுத்துவிட்டு தெற்கு ஆந்திர பிரதேசம் வடகடலோரத்திற்கு மிக நெருக்கமாக வந்து ஆந்திர பிரதேச கரையை வரக்கூடிய 28ஆம் தேதி வாக்கிலே 27, 28 தேதிகளில் கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு காற்று பாதிப்புடன் கூடிய மழைப்பொழிவை கொடுத்தாலும் தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாம எப்பொழுதும் சொல்றது ஒன்னே ஒன்று தான், எந்த நிகழ்வு எங்கே கடந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மழை உண்டு. அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் கடந்தாலும் அது கன்னியாகுமரியில மழை உண்டு. புரியுதுங்களா? ஆந்திர பிரதேசத்தில் கடக்கும் பொழுது அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை இருக்கும். தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக வரும்பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இது ஆந்திர பிரதேச தமிழ்நாட்டின் கரையை விட்டு ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரும் பொழுது வடகடலோர வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏதோ ஒரு தீவிரமடைந்த ஆந்திர பிரதேச கரையை கடக்கக்கூடிய நாளில் ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் மழையோட பரப்பு நம்ம தமிழ்நாட்டில் குறைந்திருக்கலாம். அதே நேரத்தில் கேரளாவிலும் கன்னியாகுமரி, அதாவது நம்முடைய மாவட்டமாகிய கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கேரளாவிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அரபிக்கடல் நோக்கி நகரும். ஆகவே கண்டிப்பாக வடகிழக்கு அதாவது தென்மேற்கு பருவமழை நிறைவடைதல் நாளை, கிழக்கு காற்று தொடங்குதல் 16, 17, வடகிழக்கு பருவமழை 18, அதிலிருந்து அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு நிலைகள் பகுதிகள் உருவாக ஆயத்தம். தீபாவளி நாளிலே அரபிக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு தீவிர தாழ்வு பகுதி அது மண்டலமாக கூட மாறி ஏமன் நோக்கி பயணிக்கும், ஏடன் வளைகுடா நோக்கி கூட பயணிக்கலாம்.
அது நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில வங்கக்கடலிலே அந்தமான் கடற்பகுதி வழியாக, தெற்கு அந்தமான் பகுதி வழியாக வரக்கூடிய நிகழ்வு ஒன்று, அதாவது தென்சீன கடற்பகுதி நிகழ்வு ஒன்று தீவிரமடைந்து வரக்கூடிய 23ஆம் தேதி தாழ்வு பகுதியாகி 24, 25 மண்டலமாகி தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி பிறகு 26, 27, 28 தேதிகளிலே புயலாகி தமிழ்நாட்டு கரைக்கு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்ட ஆந்திர பிரதேச கரையை 28, 29 தேதிகளில் கடந்து அரபிக்கடல் நோக்கி நகரும். இதுதான் இந்த அறிக்கை. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வு நாம சொன்னதுதான். முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம், அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் எல்லையை ஒட்டி ஆந்திர பிரதேசமாக இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வடகடலோரம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம் இடைப்பட்ட பகுதி. டிசம்பரிலே நிறைய நிகழ்வு, நவம்பரிலும் நிறைய நிகழ்வு, டிசம்பரிலும் நிறைய நிகழ்வு. இறுதியில் டிசம்பர் நிகழ்வெல்லாம் வடகடலோரம், டெல்டா மாவட்டங்கள், வட இலங்கை. டிசம்பர் பிற்பகுதி இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா பகுதி. ஜனவரி நிகழ்வு இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியா வழியாக பயணிக்கும். ஆக நிகழ்வுகள் எல்லாமே தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் பயணிக்கும் என்பதனால நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆகவே இதற்கு தேவையான முன்னேற்பாட்டுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது அதிக மழை தரும் என்பதனால வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுதல், இதுதான் நாம முக்கியமாக செய்ய வேண்டியது. ஏற்கனவே தினம் வட மாவட்டங்கள்ல மழை ஓயவே இல்லை. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் எல்லாம் தினம் மழை. மழை இல்லாத நாளே இல்லை. இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை பொழிவை கொடுக்க தொடங்கிவிடும். இனிமேல் எல்லா நாளும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைதான், காய விடாத மழை. தினமும் பெய்து வீட்டை சுற்றி பாசி பிடிக்கும் அளவிற்கு மழை வந்துவிடும். அப்படித்தான் இருக்கும். வரக்கூடிய இன்றிலிருந்து வர வர மேகமூட்டங்கள் அதிகமாகிவிடும். நாளொன்றுக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் தான் பகல்ல வெயில் இருக்கும். அந்த அளவிற்கு மேகமூட்டம் மற்றும் மழை வானிலையாக மாறிவிடும். பெரும்பாலும் வெயில் காணப்படக்கூடிய நாட்கள் குறைவாக இருக்கும். மழை இடைவெளி நாட்களும் குறைவாக இருக்கும். நிறைய மழை இருக்கும். ஆனால் தீபாவளிக்கு பிறகுதான் தீவிர நிகழ்வு. அதற்கு முன்பு இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத இடையூறு கொடுக்கும் மழை என்பதையும் வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக இன்றைக்கு 14ஆம் தேதி, 15 இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். 16, 17, 18, 19 பகலிலே மேகமூட்டம் இருக்கக்கூடிய நேரம் கூடி வெயில் காணப்படக்கூடிய நேரம் குறைந்து சில நாள் 1 மணி நேரம், சில நாள் வெயிலே இல்லாத நாளும் இருக்கும் தீபாவளிக்கு முன் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி அறுவடையும், இருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி உலர்த்துதல், தீபாவளி பலகாரங்களுக்கு தேவையான உலர்த்துதல் பணியை முடித்து வரக்கூடிய நாட்களிலே வெயில் இருக்காது என்பதையும், இருந்தால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் வெயில் இருக்கும் என்பதையும் அறிவித்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்டேட்ஸ் பார்த்திருப்பது விவசாயிகளுக்கு கட்டாயம். உணர்ந்திருங்கள், இணைந்திருங்கள். நன்றி.